மயிலாடுதுறை மாவட்டம் பாலையூர் காவல் சரக எல்லைக்குட்பட்ட காரனூர் கிராமத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மனைவி சந்திரோதயம். இவர்களுக்கு ராமதாஸ், ஜெயக்குமார் என்ற இரண்டு மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். இவர்கள் தங்களுக்கு சொந்தமான 2 வீடுகள், 7 ஏக்கர் நிலம், 9 பவுன் நகை ஆகியவற்றை இரண்டு மகன்களுக்கு பிரித்து கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் இரண்டு மகன்களும் அவரை நிராதரவாக தவிக்க விட்டு வீட்டை விட்டு விரட்டியுள்ளனர். இதையடுத்து தம்பதியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்ததையொட்டி இரண்டு மகன்களும் கிருஷ்ணமூர்த்தி சந்திரோதயம் தம்பதியினருக்கு மாதம் தலா 10,000 ரூபாய் வழங்க வேண்டும். தம்பதியினர் இரண்டு மகன்களின் யார் வீட்டில் வசிக்க விரும்புகின்றனரோ அங்கு தங்குவதற்கு அனுமதிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உத்தரவிட்டிருந்தார். அதன் பின்னரும் இரண்டு மகன்களும் வயோதிக பெற்றோரை புறக்கணித்ததால் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு வந்த இருவரும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டும் மதிக்காத இரண்டு மகன்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது உணவுக்கே கையேந்தும் நிலையில் உள்ள தங்கள் இருவரையும் கருணை கொலை செய்திட ஆவண செய்ய வேண்டும் என கோரி கண்ணீருடன் மனு அளித்து கோரிக்கை வைத்தனர். அவர்களது கோரிக்கையை கருணையோடு கேட்டறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார்.